சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக பிரிட்டன் எண்ணெய் கப்பல் தீக்கிரை பற்றி எரியும் கப்பல் அதிரடியாக தாக்கிய ஹவுதிகள், ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும் தூண்டிவிடும் ட்ரம்ப், இஸ்ரேலால் தேவையில்லாமல் பிரச்சனையில் சிக்கவிருக்கும் அமெரிக்கா நிபுணர் எச்சரிக்கை, லெபனான் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல், ஹமாஸ் அதிகாரி குடும்பத்துடன் உயிரிழப்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். செங்கடலில் வந்த பிரிட்டன் எண்ணெய் கப்பல் மீது இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய தாக்குதலை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலஸ்தீனத்தை தொடர்ந்து லெபனானிலும் தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலை எதிர்த்து ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதால் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து லெபனானில் ஹிஸ்புல்லாவினரை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஏமனை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மற்றும் மேற்கு நாடுகளுக்கு எதிரான தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் செங்கடல் வழியாக வரும் கப்பல்களை தாக்குவோம் என்று ஹவுதிகள் தரப்பிலிருந்து கப்பல் நிறுவனங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதனையடுத்து செங்கடலில் வந்த பிரிட்டன் எண்ணெய் கப்பல் மீது இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய தாக்குதலை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்தியுள்ளனர். ஹார்டெலியா மூன் எனப்படும் பிரிட்டிஷ் எண்ணெய் டேங்கர் கப்பல் மீது வெடிபொருள் நிரப்பப்பட்ட ட்ரோன் படகை மோத வைத்து ஹவுதிகள் வெடிக்கச் செய்துள்ளனர். ஏமனில் ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுக நகரமான ஹொடைதாவில் இருந்து 110 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. மேலும் கார்டெலியா மூன் கப்பல் மீது 8 பாலிஸ்டிக் மிசைல்ஸ்களை ஏவியும் மற்றும் ட்ரோன் மூலமாகவும் தாக்குதல் நடத்தினோம் என்று கூறியுள்ள ஹவுதிகள் கப்பல் தீப்பற்றி எரியும் காணொலியை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து செங்கடல் வழியாக சென்ற பிரித்தானியாவின் கார்டெலியா மூன் எண்ணெய் டேங்கர் கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் படை தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக அமெரிக்கா தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இது அப்பகுதியில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஏமனில் உள்ள 15 ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நிலை மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் ஹவுதியின் தாக்குதல் ராணுவ திறன் அமைப்புகள் உட்பட 15 நிலைகள் மீது உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 5 மணியளவில் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த தாக்குதலானது அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகளின் சர்வதேச நீர்ப்பாதை வழி செலுத்துதலின் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பிற்காக முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலை தொடர்ந்து ஈரானில் உள்ள அணுசக்தி நிலைகள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டு வருவதாகவும் அவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டால் அது பெரும் யுத்தமாக உருவாகும் எனவும் உலக நாடுகள் கலக்கத்தில் உள்ள நிலையில் இதன்படி ஈரானின் திடீர் தாக்குதலால் நிலை தடுமாறிய இஸ்ரேல் பதில் தாக்குதலுக்கு அமெரிக்காவுடன் சேர்ந்து திட்டம் தீட்டி வருகிறது. ஈரானின் எண்ணெய் வயல்களையும் அணு உலைகளையும் தாக்கும் திட்டமும் இஸ்ரேலிடம் உள்ளது. ஆனால் அதனால் ஏற்படும் விளைவுகளால் அமெரிக்கா அதை ஆமோதிக்க தயக்கம் காட்டுகிறது. வெள்ளை மாளிகையில் நேற்றைய தினம் பேசிய அதிபர் ஜோ பைடனும் ஈரான் அணு உலையை தாக்குவதற்கு பதிலாக வேறு வழிகளை யோசிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும் என இஸ்ரேலை தூண்டும் வகையில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் ஈரானுக்கான பதிலடி உறுதி என்றே இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதனையடுத்து காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள ஈரான் தங்களது அடுத்த நகர்வு விளையாட்டல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் வடக்கு கரோலினாவில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் மீது இஸ்ரேல் குறிவைக்கும் சாத்தியம் தொடர்பில் கேள்வி எழுப்பினால் தமது பதில் கண்டிப்பாக தாக்குதலை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அதன் தாக்கம் குறித்து பின்னர் கவலை கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் அப்படியான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுப்பது முறையல்ல என ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி தளங்கள் அல்லது எண்ணெய் கிடங்குகள் மீது இஸ்ரேல் குறிவைக்கும் என்றே கூறப்படுகிறது. மேலும் இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதலை பொது சேவை என்றே ஈரானின் உச்ச தலைவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானில் ஒரே ஒரு அணுசக்தி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு அணு உலை உள்ளிட்ட அணுசக்தி சார்ந்தவை இயங்கி வருகின்றன. தலைநகர் தெஹ்ரானுக்கு தெற்கே 300 கிலோமீட்டர் தொலைவில் ஐஸ்பஹான் நகரில் வளைகுடா கடற்கரை அருகே அந்த அணுசக்தி நிலையமானது செயல்பட்டு வருகிறது. ரஷ்யாவுடன் இணைந்து கடந்த 1992ஆம் ஆண்டு இந்த அணு உலை உருவாக்கப்பட்டது. மத்திய கிழக்கு பகுதியில் நடைபெற்று வரும் மோதலுக்குள் அமெரிக்கா இழுக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக நிபுணர் ஒருவர் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் ஒரு பக்கம் லெபனானில் தரைவழி தாக்குதலை துவங்கியுள்ளது, மறுபக்கம் காசா மீது வான்வழி தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனை எதிர்த்து ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இதனால் மத்திய கிழக்கே பெரும் பதற்றமான சூழலில் காணப்படுகிறது. நடந்து வரும் யுத்தத்தில் அமெரிக்கா இஸ்ரேலின் முக்கிய கூட்டாளியாக இருந்து வருகிறது. இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுத உதவிகள், பண உதவிகளை அமெரிக்கா செய்து வருகிறது. ஆக இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதால் ஈரானுடன் நேரடியாக மோதும் நிலைக்கு அமெரிக்கா ஆளாகலாம் என லண்டன் கிங்ஸ் காலேஜ் பேராசிரியரான டாக்டர் ஆண்ட்ரியாஸ் கிரீக் எனும் நிபுணர் எச்சரித்துள்ளார். அமெரிக்கா போருக்குள் இழுக்கப்படுவதுடன் பிரச்சினை பெரிதாகவும் செய்யும். ஏற்கனவே ஈரானின் தாக்குதலினால் மோதல் பெரிதாகிவிட்டது என்கிறார் அவர். என்றாலும் அமெரிக்காவில் தேர்தல் நெருங்கும் நிலையில் தலைமை பொறுப்பில் காணப்படும் வெற்றிடம் காரணமாக அடுத்து என்ன நடக்கும் என்பதை கணிக்க இயலாத ஒரு நிலைமையும் காணப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சிரியாவுடன் லெபனானை இணைக்கும் மிகப்பெரிய சாலையை இஸ்ரேல் ராணுவம் துண்டித்துள்ள நிலையில் தற்போது இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை லெபனான் மீது இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை நடத்த தொடங்கியது. தெற்கு லெபனானில் நடைபெற்ற சண்டையில் 9 வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை தொடங்கியதில் இருந்து லெபனானில் இதுவரை சுமார் 2000 பேர் உயிரிழந்துள்ளனர். செப்டம்பர் 23ஆம் தேதி அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக லெபனான் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சஜீத் அதல்லா அலி ஹமாஸ் ராணுவ பிரிவான குவாசம் படைப்பிரிவின் அதிகாரியாக இருந்தார். அவரது மனைவி ஷாய்மா அசாம், அவரது 2 மகள்கள் உயிரிழந்தனர். தாக்குதல் நடத்தப்பட்ட பெத்தாவி முகாம் லெபனானின் வடக்கு நகரமான திரிபோலி அருகில் உள்ளது. மேலும் பலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹமாஸ் தளபதி யாஹி யாசர் ஓவி உட்பட 8 பேர் பலியாகினார்கள். ஈரான் தனது ஆதரவு மிலிட்டியாவை வைத்து இஸ்ரேலின் ராணுவ தளத்தில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் 2 வீரர்கள் பலியாகியுள்ளனர். மேலும் 24 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலின் போது முன்கூட்டியே எச்சரிக்கும் சைரன்கள் அலராத நிலையில் அதனை ஈரான் ஹேக் செய்து இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டதா என்று இஸ்ரேல் குழம்பி போயுள்ளது. இதனை கண்டுபிடிக்கும் தீவிர விசாரணையில் இப்போது இஸ்ரேல் இறங்கியுள்ளது. இந்நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 127 குழந்தைகள் மற்றும் 261 பெண்கள் உட்பட 2000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக லெபனானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இதுவரை பெய்ரூட்டில் மிகப்பெரிய வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. லெபனான் மீதான தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சீனா, சவுதி அரேபியா, இஸ்ரேல் ஈரான் மோதலை குறைக்க வலியுறுத்தியுள்ளன. இஸ்ரேல் மீது ஈரான் 180 ஏவுகணைகளை வீசியதைத் தொடர்ந்து மத்திய கிழக்கில் நிலைமை மோசமடைவதை தடுக்க உலக சக்திகளை சீனா வலியுறுத்தியுள்ளது. சீன தரப்பு சர்வதேச சமூகத்தை, குறிப்பாக பெரிய செல்வாக்குமிக்க சக்திகளை உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமான பங்கை வகிக்கவும் நிலைமை மேலும் மோசமடைவதை தடுக்கவும் அழைப்பு விடுக்கிறது என்று அதன் வெளியுறவு அமைச்சக அறிக்கை கூறுகிறது. இதற்கிடையில் சவுதி அரேபியாவின் பொருளாதார அமைச்சர் பைசல் அல் இப்ராஹிம் தனது நாடு விரிவாக்கம் பற்றிய உரையாடலை எதிர்பார்க்கிறது என்று தெரிவித்துள்ளார். அடுத்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது கழிவறையை பயன்படுத்திய பிறகு ஒட்டு கேட்கும் கருவி ஒன்றை கண்டுபிடித்துள்ளதாக முன்னாள் பிரித்தானிய பிரதமர் போரிஸ் ஜோன்சன் அம்பலப்படுத்தியுள்ளார். கடந்த 2017 இரு தலைவர்களின் சந்திப்பு நடந்த நிலையிலேயே கழிவறையில் இருந்து ஒட்டு கேட்கும் கருவி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகவிருக்கும் தமது நினைவு குறிப்புகள் நூலில் போரிஸ் ஜோன்சன் இந்த விவகாரம் குறித்து முதல் முறையாக அம்பலப்படுத்தியுள்ளார். இஸ்ரேல் தனது எதிர் நாடுகளுடன் தீவிரமான யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த செய்தி பெரும் பேசுபொருளாகியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.